திரு அந்தரிதாஸ், திமுக ஒரு அச்சத்தில் இருக்கு. 3 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாலும் கூட எதுவும் பெரிதாக மக்களுக்கு செய்யவில்லை. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அந்த அதிருப்தியால் தோல்வி கிடைக்கும் என்கிற அச்சத்தில் தான் இவ்வளவு அமைச்சர்கள் அங்கு பிரச்சாரத்தில் தேர்தல் பணியில் இருக்கிறார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து சொல்றாங்க.
அச்சத்தை தூக்கி எறிந்தவர்களுக்கு அலைகடல் ஒரு பந்தய மைதானம் என்று எப்பொழுதும் தேர்தல் களத்தை திமுக சந்தித்து கொண்டே தான் இருக்கிறது. மாம்பழம் வந்து ஒரு இனிக்கும் கனி. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இடைத்தேர்தல் என்பது ஒரு கசக்கும் கனியாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. கடந்த 13 ஆண்டு காலமாக எந்த இடைத்தேர்தலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடவில்லை. அதுக்கு டாக்டர் மருத்துவர் அவர்கள் சொன்ன காரணம், அது நேர விரயம் மாத்திரமல்ல, தேவையில்லாததும் கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் தவிர்த்து கொண்டு தான் வந்தார். 2010 வந்து நின்ற அந்த விக்கிரவாண்டி, நான் முடிச்ச பிறகு எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டி போடும்பொழுது கூட மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் GK மணியினுடைய புதல்வர் தமிழ்குமரன் அவர்கள் 41,000 வாக்குகள் தான் வாங்கினார்.
நான் வர்றேன், முடிச்சுட்டு வர்றேன் உங்ககிட்ட. சரி.
ஆனால் திமுகவினுடைய இன்பசேகரன் அவர்கள் 77,000 வாக்குகள் பெற்று அவர் வெற்றி பெற்றார். இது ஒன்று. சென்ற தேர்தலிலே கூட 9,000 வாக்குகள் வித்தியாசத்திலே தான் வந்து வெற்றி பெற முடிந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாத்திரம் விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட அந்த விக்கிரவாண்டியிலே வந்து 70,000 வாக்குகள், 77,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதில் இன்றைக்கு பிரதானமாக இன்றைக்கு
விக்கிரவாண்டியில் அவ்வளோ வித்தியாசம் இல்லை. பெற்ற வாக்கே 72,000 விக்கிரவாண்டியில் மட்டும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக சொல்கிறீங்க, விக்கிரவாண்டியில் மட்டும் 72,000 ஓட்டு திமுக வாங்கியிருக்கு.
நான் ஒட்டுமொத்தமாக சொன்னேன், தொகுதி விழுப்புரம் தொகுதிக்கு நான் சொன்னேன்.
ஆமாம்,
டாக்டர் அன்புமணி என்ன பொதுவாக சொல்றாருன்னா, திமுக பொது எதிரி அப்படின்னு நிலைநிறுத்துறாரு.
நாம் தமிழர் கட்சியுடைய சீமானா தான் சொல்கிறார்.
இது பொது எதிரின்றாரு. ரைட்டு, தேர்தல் காலத்தில் இப்படி தான் இருக்கும். அதாவது விழாமல் ஓட வேண்டும் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவது என்பது தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கையோடு தான் தேர்தலை சந்திக்க வேண்டும். அவர் இன்னொன்னையும் சொல்கிறாரு, 10.5% அடுத்த மாதம் நிறைவேறும்னு சொன்னால் எந்த வகையில் அது ஒரு உண்மையான வாக்குறுதி நமக்கு தெரியல. 2011 பிப்ரவரி மாதம் தொடங்குவதற்கு முன்னால் தேர்தல் அறிவிப்புக்கு வருவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் தான் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவை நிர்பந்தப்படுத்தி இந்த 10.9% இடஒதுக்கீட்டை வந்து அதற்குண்டான இது ஆணையை பிறப்பித்தார்கள்.
5
அதுக்கு பிறகு இது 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 வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனால் திமுக அதை கூட வந்து யாரும் கேட்காமலேயே, பாட்டாளி மக்கள் கட்சி கூட கேட்கவில்லை. திமுக தானாக முன் வந்து குவான்டிஃபையல் டேட்டா, ஏன்னா இன்சஃபிஷியன்ட் குவான்டிஃபையல் டேட்டா இல்லைன்றது தான் அதற்கு உண்டான காரணமாக இருந்தது. ஆனால் திமுக தரவுகளை சந்தித்த பிறகு மூன்றை ஒப்புக்கொண்டார்கள். ஒன்று, உள்ஒதுக்கீட்டுக்கு மாநில சட்டசபைக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதையும், 67 இடஒதுக்கீட்டுக்கு எந்த முரணும் இல்லை என்பதையும், 122வது சட்ட திருத்தத்துக்கு எந்த முரணும் இல்லை என்பதையும், குடியரசுத் தலைவருடைய கையெழுத்து தேவையில்லை என்கின்ற காரணங்கள்லாம் நிவர்த்தி செய்தது. ஒரே ஒரு காரணம் தான் தள்ளுபடி செய்யப்பட்டது. என்ன காரணம் என்று சொன்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான்.
இன்னைக்கு தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது.
டேட்டா போதிய தரவுகள் இல்லை.
ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசும் வந்து செவிசாய்த்தால் தான் முடியும். ஏன்னா இல்லைன்னா சென்சஸ் தான் எடுக்க முடியும், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வர முடியாது.
சரி சரி வந்துருங்க
ஆகவே அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு, இது மாதிரி 10.5% EWSல டாக்டர் அன்புமணி அப்ஸ்டெயின் ஆயிட்டார். அப்ஸ்டெயின் ஆவறதும் ஒன்று, அதுக்கு ஆதரவு தடுக்கிறதும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எப்பொழுதும் இடஒதுக்கீட்டிலே முகிழ்த்த இயக்கம் என்று பெருமையாக பேசிக்கொள்கின்ற அந்த இயக்கம் 10% EWS economically weaker செக்ஷனுக்கு வந்து ஒதுக்கும் பொழுது அப்ஸ்டெயின் ஆகிவிட்ட அந்த நிலையிலே தான் அவருடைய தேர்தல் பயணம் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, மோடியோட படம் போடுறாங்க தேர்தல் பிரச்சாரத்தில், பக்கத்தில் ஜெயலலிதா அம்மையாருடைய படம் ஏன் பண்ணணும், அவ்வளவு ஏன் இறங்கி வரணும் அப்படின்றது ஒன்று. இல்லை, இருங்க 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 சார், நான் முடிக்கல.
கிருஷ்ணமூர்த்தி, அவர் முடிச்சிடட்டும், வர்றேன் உங்கள்கிட்ட. இல்லை வர்றேன்
மரியாதைக்குரிய இல்லைங்க இருங்க இல்லைங்க
இல்லை இருங்க சார், இருங்க சார், டிடிவி
கிருஷ்ணமூர்த்தி இருங்க,
என்னங்க
சார்.
ராஜேஷ் இருங்க, முடிச்சிடட்டும், நான் வர்றேன்.
நீங்கள் வரும்போது உங்கள் சுற்றுல நாங்கள் கேட்டுன்னு தானே இருந்தோம், அப்படிலாம் பேசக்கூடாதுங்க.
உங்க நேரத்துக்கு சரி நீங்கள் நோட் பண்ணீங்க, நீங்கள் உங்கள் மறுப்பை சொல்லுங்க.
Seeman அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக பொது எதிரின்றாங்க. ஆனால் தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான போராட்டம் போட்டி தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மரியாதைக்குரிய அக்னீஸ்வரன் உள்ளிட்ட அதிமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் புறக்கணிக்கிறோம், ஆனால் யாரையும் ஆதரிக்கவில்லை, அவரவர்கள் அவருடைய விருப்பத்திற்கேற்றார்கள் தங்களுடைய நிலையை உறுதி செய்வார்கள், ஓட்டு போடுவார்கள் என்று சொன்னது என்ன அர்த்தம்னா, மொத்தம் 29 வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறார்கள். இந்த 3 பேரை தவிர்த்தாலும் கூட 26 பேர் இருக்கிறார்கள். அதில் யார் நல்லவர்களோ அவர்களை பார்த்து ஓட்டு போடுங்கன்னு அதுக்குண்டான அர்த்தம். அவ்வளோதான் அவங்க சொல்ல முடியும். யாருக்கும் நாங்கள் ஆதரவு கிடையாது. ஆனால் வந்து ஓட்டு போடாமே தங்களுடைய வாக்குரிமையை பயன்படுத்தாமலும் இருக்கக்கூடாது என்கின்ற அந்த
ஏன்னா ஒரு சுயேட்சை ஒரு ஒரு திரு அந்த உங்கள் தகவலுக்கு ஒரு சுயேட்சை ஒருத்தர் பானை சின்னத்தையும் கேட்டு நிற்கிறார். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சின்னம் பானை சின்னம், அவர்கள் நிற்கவில்லை என்றாலும் கூட அந்த சின்னத்திற்கும் வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலையும் நான் நிற்கும் போதே என் பேரை போட்டு என்னுடைய சின்னத்தை ஈக்குவலாக வர மாதிரி போடுறேன். அதெல்லாம் டாக்டிக்ஸ். ஓபிஎஸ் கூட தெரியும், 6 பேர் ஓபிஎஸ் வந்துட்டாங்க. ஒரே சின்னம், ஐடென்டிக்கல் சிம்பிள் உள்ள ஒரே பேர் உள்ளவங்களாம், அதெல்லாம் சர்வசாதாரண one of the strategy and tactics என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை வந்து பார்க்க வேண்டும். 2010 விட பெண்ணகரத்திலேயே வந்து அவர்கள் தோற்றுவிட்ட அந்த சூழ்நிலையில் இனி வந்து எப்படி வந்து 10.5 வந்து அடுத்த மாதமே கொண்டு வர முடியும்னு டாக்டர் அன்புமணி சொல்றார் என்று நமக்கு தெரியல. ஆக இந்த அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். திமுக பல்வேறு நலத்திட்டங்களை புதுமை பெண் உள்ளிட்ட, அதுக்கு பிறகு தமிழ் புதல்வன் உள்ளிட்ட அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளுக்கு கூட காலையிலே சிற்றுண்டி தருகின்ற அந்த உணவையெல்லாம், அந்த சமூக நல திட்டங்கள்லாம் இருக்கும் பொழுது ஒன்றோடு ஆளுங்கட்சியோடு சேர்ந்து பயணித்தால் தான் நாம் சிறப்பான நலத்திட்டங்களை பெற முடியும் என்கின்ற எண்ணம் எப்பொழுதுமே இடைத்தேர்தல் காலத்திலே இப்போ வாக்காளர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இது ஆட்சி கவிழப்போவதில்லை, அதனால் அவர்களுக்கு எந்த அனுசரணையும் வரப்போவதில்லை. ஆளுங்கட்சிக்கு வாக்களித்தால் அதற்குண்டான மக்கள் நலத்திட்ட பணங்கள் கொஞ்சம் வேகமாக சூடுபிடிக்கும் என்கின்ற அந்த அளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் வெற்றி பெற வைப்பார்கள் என்பது எங்களுடைய கருத்து.
சொல்றீங்க நம்பிக்கை, வெற்றிக்கான நம்பிக்கையை சொல்றீங்க. அதே நேரத்தில் தேர்தல் பணியில் இருக்கிற ஒரு அமைச்சர் சொல்றார், எம்ஜிஆர் கூட இந்த கட்சியில் திமுகவில் இருந்தவர் தான், அதனால் அவருடைய தொண்டர்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்கணும், எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள்ங்கிற ஒரு நம்பிக்கையை சொல்கிறார்ல. நீங்கள் பாமக வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய படத்தை போட்டது வந்து குறிப்பிட்டு சொல்கிறீங்கல்ல. அப்போ திமுகவினுடைய தேர்தல் களத்தில் இருக்கிறவர்களும் எம்ஜிஆர் அவர்களை சொல்லி சுட்டி காட்டி அதிமுக ஓட்டு எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்கல்ல. அண்ணாமலை போல தைரியமாக நீங்கள் தோற்று போயிருவீங்க தான் களத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி தைரியமான ஒரு கருத்தை சொல்கிறார்ல, அந்த கருத்து திமுக இருந்து வரல.
நீங்கள் சொல்கிறத நான் நீங்கள் சொல்கிறது வாங்கிட்டு 1989க்கு பிறகு ஜானகி ஜெயலலிதா என்கின்ற அந்த பிரிவு வந்து இது பண்ணி ஜானகி அவர்கள் ஜெயலலிதாவிடம் கொடுத்து இரட்டை இலை சின்னம் உருவான பிறகு அப்பொழுது நடந்த இடைத்தேர்தலிலே மதுரை மேற்கு மருங்காபுரின்னு நினைக்கிறேன், அந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற சம்பவங்கள்லாம் உண்டு.
மருங்காபுரி
அதை நான் தவறு சொல்லலை. அதனால் வந்து இப்போ வந்து நடைமுறையில் சூட்டோடு சூடாக இருக்கிற அந்த நேரத்தில் இது ஜெயலலிதா அவர்களை ஊழல்வாதி என்று மோடியும் அமித்ஷாவும் உறவகப்படுத்தி பொதுக்கூட்ட மேடையிலே பேசிவிட்ட பிறகு அவருடைய படத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்றதான் என்னுடைய கேள்வி. ஆக அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் மரணிக்கும் பொழுது இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக அதிமுகவை நிலைநிறுத்தி விட்டு போனார். இது போன்ற இடைத்தேர்தல் புறக்கணிப்பின் காரணமாக திமுக அதிமுக எதிரும் புதிருமாக
அந்த அந்த தேர்தலில் மதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவோடு இருந்ததுன்னு நினைக்கிறேன் போட்டியிட்டது.
இல்லை, ஆமாம், கூட்டணியில் இருந்தது. எதிரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக அண்ணா திமுக என்கின்ற அந்த அந்த ப்ரொபோசிஷன் தான் எப்பொழுதுமே ஒர்க் அவுட் ஆகும். அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிலே இருந்து தவழ்ந்து விட இது இந்த ரெண்டு பேருக்கு ஆதரவு கொடுப்பது என்பது அந்த நிலையிலே இருந்து கொஞ்சம் சற்று இறங்குவது போல் ஆகும் என்பதை அதிமுகவுடைய தோழர்களுக்கு கனிவான கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
சரி, நீ குறுக்கிட்டீங்க ராஜேஷ்க்கு. ஆட்சியில் உள்ள சொல்கிறாங்க.
ஒண்ணுமே தெரியாம உட்கார்ந்து சார். 2004 அன்புமணி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் பரேலியில் ரோஹில்கண்டில் மருத்துவக் கல்லூரி கொடுத்ததுலையும், மாப்பியில் இந்தூரில் இண்டெக்ஸில் மருத்துவக் கல்லூரி கொடுத்ததுலையும் ஊழல் சொல்லிட்டு சிபிஐ சார் எஃப்ஐஆர்ல சார் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி சார் தப்பு தப்பா சார் தரவுகளே தெரியாம பேசியிருக்கிறார் சார்.
சார், இன்ன வரைக்கும் எஃப்ஐஆரே பதிவு பண்ணல சார். எஃப்ஐஆரே பதிவு பண்ணல. கேஸ் சார் சார்
சரி சரி, நீங்கள் விஷயத்துக்கு மட்டும் வந்துருங்க.
சிபிஐ வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி இன்றைக்கு சிபிஐ கோர்ட்ல அந்த வழக்கு நிலுவையில இருந்து ட்ரையல் தொடங்கிடுச்சு. இவர் என்னமோ வேற என்னமோ பேசியிருக்கிறார்.
சரி, அடுத்து
இவ்வளவு பெரிய யோகிதாம்சர்கள்லாம் எங்களை பார்த்து கேட்கறாங்க. அதனால இது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது.
இல்லை சார், சில அந்த வழக்குகள் இருக்கிறது விசாரணைக்கு வரட்டும் சார்.
வானத்தை இல்ல அவரு வானத்தை வில்லா
இவர் வச்சிருக்க இல்லை சார்,
நிரூபிக்கப்பட இல்லை, என்ன நிரூபி சார்?
வளைச்சிருவோன்றார்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதாவது அவர்கள்
இருந்து
எப்படி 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 எப்படி
மீது ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும்
பார்த்துட்டோம்.
இல்லை,
அதை அவங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்றாங்க.
சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து எவ்வளவு பெரிய ஊழல் இறங்காரு
ஆனா நீங்க
இந்தியாவினுடைய 77 ஆண்டு
சார்.
குற்றமே சொல்லாதீங்கன்னு சொல்றது
கால
அங்க பேசுங்க, என்கிட்ட கை நீட்டி பேசுற வேலை
சரியில்லைல்ல. இல்ல சரி சரி
இந்தியாவினுடைய 77 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் 77 ஆண்டுகால சுகாதாரத்துறை அமைச்சர்ல இன்னி வரைக்கும் போய் பாருங்க.
வச்சுக்காதீங்க. அங்க பேசுங்க, கை நீட்டிலாம் என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க
இன்னி வரைக்கும் இல்லை, இந்தியாவிலேயே மிக சிறந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மத்திய அன்புமணி ராமதாஸ் தான்.
சரி ராஜேஷ், நீங்க மறுத்துட்டீங்க, உங்க நேரத்தில் நீங்க பேசிட்டீங்க, அவர் பேசட்டும், முடிச்சிடட்டும்
அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து பெயர் அளவில் தான்
சார்.
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்
இருக்கிற தவிர அது
சார் இருக்கட்டும் சார்,
சரி ராஜேஷ், சரி
நிரூபிக்கப்படாதது, அதை வந்து ஏற்றுக்க
இருக்கட்டும் சார்,
சரி ராஜேஷ்,
முடியாதுங்க.
இருக்கட்டும் சார்.
அதெல்லாம்.
அவர் வந்து சிபிஐ கோர்ட்ல கடந்த மாதம் வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி ட்ரையல் தொடங்கிடுச்சுன்றது உண்மையா இல்லையான்னு நீங்க டெஸ்ட் பண்ணீங்க. அவர்கிட்ட நான் கேட்க விரும்புறேன்.
சரி.